வாஷிங்டன் வீரபல்லன் அவர்கள் நாற்பது ஆண்டு காலமாக வாஷிங்டனில் வசித்து வசித்து வருபவர்கள். பழகுவதற்கு இனிமையானவர்கள். எந்த காரியத்தை எடுத்தாலும் மிக எளிமையாக கச்சிதமாக முடித்து தருபவர்கள். ரீட்ரேட் அப்படிங்கிற மாநாடு சிறப்பாக நடத்தியது இவர்கள் பங்கு மிக முக்கியமானது. தமிழகத்திலிருந்து செல்லும் அனைத்து நகரத்தார் பெருமக்கள், ஆன்றோர், சான்றோர் மற்றும் இசைஞானி இளையராஜா முதல் நம்ம இப்போ இருக்கக்கூடிய இளையவர்கள் வரை யார் வந்தாலும் அவங்க வீட்டுக்கு வந்து இருந்து அவங்க சிறப்பு செய்வதே ஒரு வழக்கம். அவர்களை சிறப்புரை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மேடையில் விட்டிருக்கும் நகரத்தார் பெருமக்களுக்கும் வந்திருக்கும் நகரத்தார் அனைவருக்கும் ஆட்சிமார்களுக்கும் எனது இனிய மாலை வணக்கங்கள். மதுரை மாநகரை புலவர்கள் தங்கள் புலமை துளக்கோலால் தூக்கி பெருமையை நோக்கினர். உலகினை ஒரு தட்டிலும் மதுரையை மற்றொரு தட்டிலும் வைத்து எடை பார்த்தனர். உலகனைத்தும் வாட மதுரையில் தட்டு வாடவில்லை. எனவே உலகம் முழுவதும் சேர்ந்தாலும் மதுரைக்கு ஒப்பாகாது என்று மதிப்பிட்டார் பரிபாடல். அந்த வெற்றி பெற்ற மதுரை தட்டிலிருந்து தமிழ் மொழியின் வளர்ச்சியையும் ஒற்றுமையையும் பண்பாடும் கலாச்சாரமுமே இத்தகைய பெருமை வாய்ந்த மதுரை மாநகரில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எங்கும் எதிலும் எடுத்த காரியத்தில் பொறுப்புடன் பணியாற்றி வெற்றி வாகை சூடியவர்கள் நம் நகரத்தார் பெருமக்கள். எந்த காரியம் செய்தாலும் அதில் நேர்மை, கண்ணியம், விடாமுயற்சி, அடுத்த தலைமுறைக்கு ஒரு வழிகாட்டுதல் என அனைத்து நேர்த்தியாக அமைத்து விண்ணை தொட வைத்த சமூகம் நம் நகரத்தார் சமூகம் என்பதில் அது மிகையாகாது. நம் முன்னோர்கள் சொன்னதை அடித்தளமாக வைத்து நம் சமூகம் மேம்பட பல நகரத்தார் சங்கங்கள் உயர்ந்த நோக்கத்துடன் பணி செய்து வருகிறார்கள். அத்தகைய நகரத்தார் சங்கங்களின் முன்னோடியாக இருப்பது பல எண்ணற்ற சாதனைகளின் உறைவிடமான மதுரை நகரத்தார் சங்கம் என்றால் அது மிகையாகாது. மதுரை நகரத்தார் சங்கத்தில் த தோன்றிய காலம் முதல் இந்நாள் வரை உழைத்த அனைத்து மேன்மக்களையும் போற்றி மகிழ்வதில் பெரும் மகிழ்வு அடைகிறேன். சாதனையாளர்களின் சங்கமாக இருக்கும் மதுரை நகரத்தார் சங்கத்தின் மனித மகுடத்தில் இன்னொரு வெற்றி சின்னம் குறிக்கும் நாள் இன்று. ஆம், நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதாவது மதுரை நகரத்தார் செயலி ஆன்லைன் ஆப் துவங்க இருக்கிறார் என்று நினைக்கும் போது எண்ணி நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். உலகம் வேகமாக செல்லும் காலத்தில் தொழில்நுட்பத்தை சீராக கையாண்டால் வெற்றி நிச்சயம். நம் பக்கத்து வீட்டில் அருகாமையில் யார் யார் சொந்தங்கள் இருக்கிறார்கள் என்று தெரியாத காலத்தில் வாழும் நம் இளைய சமூகத்திற்கு மத்தியில் மதுரை நகரத்தார் பெருமக்கள் அனைவரையும் தெரிந்து கொள்ளும் அளவிற்கு நவீன உலகத்தின் நட்சத்திரமாயிருக்கும் ஆன்லைன் ஆப் பயன்படுத்தி அடுத்த தலைமுறைக்கு ஒரு சொத்தாக இந்த செயலி இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இது செயலி மட்டுமல்ல, ஒரு நல்ல காரியங்கள் செயல்படுத்த ஒரு மைய புள்ளியாக இந்த செயலி பயன்படுத்தப்பட்டதால் இந்த செயலியின் நோக்கம் வெற்றியடையும் என்று நிச்சயமாக நம்புகிறேன். இதை இன்ட்ரடியூஸ் பண்ண சொக்கலிங்கம் மேடம் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த செயலியை நான் கொடையாக வழங்கிய நகரத்தார் பெருமக்களுக்கு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிப்பதில் பாகனேரி நகரத்தாருடைய பங்கு பெரிதும் வகித்தது. அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக மதுரை நகரத்தார் செயலியை துவங்கி வைத்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். மேலும் என்னை அழைத்து போற்றி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி மலர்களை காணிக்கையாக்கி அனைவருக்கும் பதினாறு வகையான செல்வங்கள் நித்தமும் நீடு புகழாய் அமைய எல்லாம் வல்ல மதுரை நகர மீனாட்சியை வணங்கி வாழ்த்தி இடம் மாற்றுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணன். மதுரை வாழ் பாகனேரி நகரத்தார் அவர்கள் நமது சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் கௌரவம் செய்ய உள்ளார்கள். வீரப்பண்ணன் அவர்களுக்கு திரு நாச்சியப்பண்ணன் அவர்கள். திரு மணிகண்டன் அவர்களுக்கு சொக்கலிங்கம் ராகவன் அவர்கள். அடுத்தது பாகனேரி கும்பாபிஷேக குழு தலைவர் திரு தியாகராஜன் அவர்களுக்கு முத்துக்கருப்பண்ணன் அவர்களுக்கு சோலையப்பண்ணன் அவர்கள். தியாகராஜன் அவர்களுக்கு ஆனந்தன் அவர்கள்.
ராஜாமணி முத்து கணேஷ் அவர்களுக்கு எஸ்டி கே ஆர் சுப்பிரமணியன் அவர்கள். தற்போது நடந்து நிகழ்ந்தேறிய கும்பாபிஷேக குழுவினுடைய சிறந்த செயலாளர் அவர்கள். ஏ சுப்பிரமணியன் அவர்கள் தற்போதைய கும்பாபிஷேக குழுவினுடைய பொருளாளர் அவர்களுக்கு காவண்ணா சுப்பிரமணியன் அவர்கள். முன்னால் பார்த்தோம், மூணு பேருமே எல்லாரும் ஸ்டேஜ்ல அவங்கள நம்ம தான் சின்ன அவ்வளோ ஒரு நல்லா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்ததை பார்த்தோம், டெடிக்கேட்டாக பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப சிறப்பு. ஐஓபி கருப்பையானன் அவர்களுக்கு சிவராமன் சிவராமன் அவர்கள். தற்போது நடந்து முடிந்த நமது இளைஞர் நகரத்தார் சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் நமது மதுரை நகரத்தார் சங்க நிர்வாகிகள் கௌரவம் செய்ய உள்ளார்கள். திரு தலைவர் we are Subramanian அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அவர்களது துணைத் தலைவர் கண்ணன் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். இணை செயலாளர் ராமலிங்கம் அவர்கள் மற்றும் பொருளாளர் மணியண்ணன் அவர்கள் அனைவரையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அவர்களுடைய இங்க இருக்கிற எல்லாருமே எல்லாருக்கும் அறிமுகமானவர்கள் தான். அதனால தனித்தனியா யாரையும் பெருசா சொல்லலை. அதனால பெருத்த கரவொலி அவர்களுடைய சிறப்பாக செயல்பாடுகள் நடப்பதற்கு. செக்ரட்டரியா பொறுப்பேற்றுக்கிட்டவங்க மட்டும் நம்ம அட்வொகேட் அருண் சுவாமிநாதன் அவர்கள் அவர்கள் மேடையில் தற்போது வர வருகிறது.
தகவலை சொல்கிறோம். அனைவருக்கும் சிறந்த பாராட்டுகள். சிறப்பு விருந்தினராக நமக்கு வந்துள்ள இங்க நமது பாகனேரியை சார்ந்த முத்து கணேஷ் அவர்கள் சிறப்புரை வழங்கி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.